ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெத்திலி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கினதுமே அதில் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா இந்த ஸ்டேஜுக்கு பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தாலே தெரியும் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு மூணு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் கிட்ட போட்டிருக்கேன். கத்தரிக்காய் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் நல்லா பச்சை வாசனை போகட்டும். போன பிறகு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே ஏற்கனவே ஒரு சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்து இதை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு மூடி போட்டு விட்டோம்னாக்கா குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம விட்டோம்னாக்கா குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மீனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம மீனை சேர்க்க போகிறோம். இந்த நெத்திலி மீன் குழம்புக்கு ஒரு சிலர் வந்து முள்ளை எடுத்துகிட்டு சேர்ப்பாங்க. நான் வந்து முள்ளோடு தான் சேர்த்துருக்கேன். முள்ளோடு சேர்த்து சாப்பிடும் போதுமே இந்த நெத்திலி மீன் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.